இன்னைக்கு துரோகி பூரா ஒன்னு கூடி திமுக உடைய பின்னணியில நாம் கட்சி சச்சிவாண்டு இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துறைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்காலாவும் அனீஷ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற லட்சாயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிற சீமாவோட கட்டவர்கள் மயில கூட புரிஞ்சு முடியாதா துரோகி துரோகி அவன் தான் துரோகி தலைவனுக்கு நடந்த துரோகம் பதினைஞ்சு ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் சென்றவனர் சீமானுக்கு இந்த நிலப்புரை நடந்து கொண்டிருக்கிறது நான் பேசக்கூடாது என்று வந்த ஆனால் பேச வேண்டிய சூழல ஒன்றை சாப்பிட்ட ஆட்கள் ஒன்றாக படுத்தவர்கள் ஒன்றாக பயணப்பட்டவர்கள் நன்றிக்கொய்ய மக்களே நன்றன் தம்பிக்க நான் சொல்லுகிறேன் நான் ஒருவேளை நான் நாளைக்கு இல்லாம கூட போகலாம் ஆனா நான் சொல்லுகிறேன் ஆமந்த மகர்ஜி வந்து ரெண்டு சீட்டை உருவிட்டா சீட்டு கெட்டு கீழே வந்ததுக்கு இது சீட்டு கட்ட அல்ல இது தலைவருடைய புலிப்படை போல கட்டமைக்கப்பட்ட தமிழ் தேசிய அரசியல் ராணுவம் துரோகம் அதே துரோகம் முப்பது ஆண்டுகளுக்கு கடந்து தலைவனுக்கு நடந்த துரோகம் பதினஞ்சு ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் சென்றவன் சீரானுக்கு இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது நான் பேசக்கூடாது என்று வந்த ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை ஒன்றை சாப்பிட்ட ஆட்கள் ஒன்றாக படுத்தவர்கள் ஒன்றாக பயணப்பட்டவர்கள் நம்பிற்குரிய மக்களே நான் நான் ஒருவேளை நாளைக்கு கூட ஆனா நான் சொல்கிறேன் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பலகதையை சொல்றான் சீமானன் வந்து எங்களை மதிக்கல சீமானன் வந்து எங்களை வளர்த்து விடல சீமானன் வளர்த்து விடாமல சாட்டை துறைமுறை உருவானே சீமானம் வளர்த்துடாமல காரியம்மா உருவானாங்க சீமானம் வளர்த்துடா இடமோதம் கார்த்திக் உருவானா சீமானம் வளர்த்துடா அனீஷ் பாத்திமா உருவானா சீமானம் வளர்த்துடாமல பாத்திமா பரிகாரம் உருவானா சீமானம் வளர்த்துடாமல இன்னைக்கு கார்த்திகை சிவனம் சுதந்திரம் இன்னைக்கு கண்ணிதா தாய்மானவனும் தாக்கி ராசனம் உருவானார்கள் அழகுபடுத்துகிற தலைவன் பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னா ஒருத்தன் சொன்னா ஏன் சொன்னா என் பிள்ளை சத்தியமா சொன்னா ஈரோடு இடைத்தேர்தல் பத்தாயிரம் வாக்குதானே வந்துருக்குன்னு கேட்டேன் நல்ல வேளை பதினஞ்சாயிரம் வாக்கு வரல வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாது ஒருத்தன் சொன்னா வந்தா த்ரோகி தோகி அவன் தான் துரோகி சீமானன்ன வீட்டுக்கு ரெண்டு லட்சம் வாடக சிலையில இருந்து வெளியே வந்த என் கையை பிடிச்சு சொன்னா நீ பழைய சீமானண்ண நீ பழைய ஆளு கிடையாது மாறிட்டாரு என்னென்ன மாறிட்டாரு அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு சொகுசா வாழ்றாரு அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமாண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி தம்பி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தான் கொடுற அம்மாவை கொடுக்கணுங்கிறார் சொகுசா வாழ்றான்றான் அவங்க அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படை வச்சு கொண்டிருப்பான் நான் சத்தியமா சொல்றேன் அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அப்படிப்பட்ட துரோகிகளை கடந்து போ இக்னோர் பண்ணு விடு இன்னைக்கு வரைக்கும் என்ன சீமான அதை பத்தி பேசக்கூடாது எப்போதும் பேசக்கூடாதுனாரு ஆனா இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழக கட்சி சச்சிவாண்டே இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துறைமுருகனும் காளி அம்மாவும் பாத்திமா பர்காலாவும் அனீஷ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற லட்சாயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிற சீமானோட கட்டவர்கள் மயில கூட புரிய முடியாத நினைச்சிருக்கீங்களா அவரு இவங்க திமுக போயிருவாங்களா இவங்க தாவா கேக்கு நாங்க யாரும் தெரியுமாடா சாதாரண காட்டு கிராமத்துல பசு கூட வராத ஊர்ல பிறந்து வந்து படிச்சு வந்தோம் எங்களை இன்னைக்கு முகத்தை அடையாளப்படுத்தி உலக தமிழருக்கு அடையாளப்படுத்தியவன் எங்கள் அன்பன் சொந்தவன் சீமான் இது தலைவரின் புகழ் வாழ்ந்த கூட்டம் நாள் தலை வேறு வேறு எங்க அண்ணவர் கிடையாது சில பேர் சொல்லுவாங்க நாங்க சீமானுக்காக நிக்கல சீமானோர் நிக்கிறோம் நாங்க சீமானுக்காகத்தான் நிக்கிறோம் சீமானோர் நிக்கிறோம் சீமானுக்காக நிக்கிறோம் சீமானால் நிக்கிறோம் எங்களுக்கு தலைவர் வந்து வழிகாட்டி என்னவர் தலைவரையே எங்களுக்கு தலைவனாக தந்தவன் ஒரு எண்ணன் சொந்தவன் சீமா எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பிரபாகரன் ஒன்று ஒருத்தர் இருந்தாரு அவர் ஈழத் தலைவர் அவர் தேசிய தலைவர் அவர் தமிழின தேசிய தலைவர் அவர் வீரத்தோடும் மானத்தோடும் தீரத்தோடும் சண்டை போடுவார் என்று தெரியாது எங்க அண்ணன் பேச்ச கேட்டோம் அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் கமலஹாசன் பின்னாடியும் சென்ற இளைஞர்கள் தலைவர் பிரபாகரன் பின்னால் சென்றோம் என்றால் எங்களுடைய எண்ணன் சென்றவரன் சீமான் தான் அவர் தான் தலைவரை பத்தி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு இப்படி இருக்கணும் ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னாரு அப்படி ஒரு ஒரு கட்சி உருவா ராணுவ கட்டமைப்போடு நாம் தமிழர் கட்சி என்றால் இரண்டாயிரத்தி பத்து மா மாநாடு முடிந்தது மாநாட்டுக்கு மறுநாள் ஜூனியர் மேடநிலை எழுதப்பட்டது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்து மதுபாட்டில் இல்லாது நடந்த ஒரே மாநாடு அது நாம் தமிழ் கட்சி மாநாடு என்று இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிளாஸ்டிக் குப்பைகளையும் கனிமங்களையும் எடுத்துக்கொடுவது இப்பொழுது பிளாஸ்டிக்கே இல்லாத கூட்டத்தை உருவாக்க நாம் தமிழ்ச்சி நாளை தயாராகிறது அப்படி ஒழுக்கமிக்க ராணுவத்தை நாம் தமிழ்ச்சி கட்டமைக்கிறது இந்த ஒவ்வொருத்தரும் நோரு பேருக்கு சமம் எப்படி புலிவீரன் நூறு பிரபாகரனுக்கு சமமோ இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பிரபாகரனுக்கு சமம் என்பதை எதிரிகள் புரிந்து கொடணும் இந்த துரோகத்தாலையோ நூறு யூடியூப் வீடியோக்களாலையோ இல்லை நூறு பேர் எடுத்து பேட்டி போறதாலேயோ நாம் தமிழ் கொண்டிருக்கிற கொள்கையோ லட்சியத்தையோ சித்தாந்தத்தையோ தத்துவத்தையோ எவனாலையும் நொறுக்க முடியாது என்பதை தலைவர் பிறந்த உறுதியேற்போம் அண்ணன் சொல்லுவாங்க எறும்பு கதை எல்லா ஆற்றலையும் தன்மையப்படுத்துவதுதான் தலைவருடைய பண்பு தலைவர் எத்தனையோ பேரை நம்புனாரு எத்தனையோ பேரை ஈழத்துக்கு அழைச்சாரு தலைவர் ஆக்டிவா இருக்கும்போது தலைவர் செயல்பாட்டில் இருக்கும்போது தலைவர் பலபடத்தோடு இருக்கும் பொழுது எல்லோரும் போனார்கள் தலைவன் புகழ் பாடினார்கள் தலைவன் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது இயக்கம் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் போனார் தலைவன் படைபலத்தோடு இருக்கும்போது போன எல்லாரும் எங்கே நிற்கிறார்கள் தலைவன் சரிந்து கொண்டிருக்கும் போது போன எங்கள் அண்ணன் சீமான் எங்கே நிற்கிறார் என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் போனாங்க போனவங்க எல்லாம் யார் தலைவரை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நின்றார்களோ அவர்கள் பக்கம் அண்ணன் சீமான் இரண்டாயிரத்தி ஒன்பதுல நாம் நாம்தவகற்றின் சார்பாக தலைவர் பிரபாகரன் படம் போட்ட சுவரட்டி ஒட்டியதற்கு திருச்சிலே பதினைஞ்சு பேர் கைது இன்றைக்கு தமிழ்நாட்டின் தலைவன் படம் இல்லாத பெருவில்லை இதுதான் என் சினிமாவுடைய அரவசியம் கிடைத்த வெற்றி தலைவர் அன்னிடத்தில் சொன்னாராம் தலைவர் ஒரு ஐயாயிரம் பேரு எனக்காக உன்னால் திரட்ட முடியுமா தம்பி என்று அங்கிற்கூரிய தலைவரே நீங்கள் இருந்தாலும் இறந்தாலும் எங்களுக்கு தலைவன் தான் நீங்கள் உங்களுக்கு இப்போது உங்களுடைய தலைவன் என்று ஒருவர் இருந்திருந்தால் தலைவர் பார்த்து கொண்டிருந்தால் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பார்த்து தலைவர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார் செய்து காட்டி விட்டான் நான் சொன்னதை விட நூறு மடங்கு கூட்டத்தை எனக்காக திரட்டி விட்டான் என்று தலைவர் புலங்காயம் அடைந்திருப்பார் ஒருவேளை ஒன்பதிலே நாம் இருந்திருந்தார் தலைவர் நாட்டையே அடைந்திருப்பார் அது கூடவில்லை அதற்கு முன்னாடி வந்த எல்லோரும் துரோகம் செய்தார்கள் அண்ணன் ஏன் கொண்டாட வேண்டும் ஏன் அண்ணனின் பக்கம் நிற்க வேண்டும் ஒரே ஒரு சான்று எல்லாத்திலையும் அவர் விட்டு கொடுப்பாரு எல்லாத்தையும் மன்னிப்பாரு ஒரே ஒரு விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது என்ன தெரியுமில்ல தலைவர் படம் தலைவர் படத்தில் என் அண்ணன் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்ல என்னைய சோதனை வந்தது திமுகவிடம் சோதனை போனாங்க அங்க பிணவரைக்குள்ள பணம் எடுத்தாங்க கட்டுக்கட்டாக ஆவணம் எடுத்தாங்க சீமான் தம்பிகள் வீட்டுல ரைடு வந்தது சோதனை வந்தது என்ன எடுத்தாங்க தலைவர் பிரபாகருடைய புத்தகம் எடுத்தார்கள் புத்தகத்தை எடுத்து விட்டு என்னை அதிகாரிகள் என்னெடுத்து கேட்டார்கள் தம்பி இடுமானம் கார்த்திகத்திலும் அதையேத்தான் கேட்டார்கள் நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் நாம் தம்ப ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம் ஒரு ஜனநாயக அரசியல் பண்றீங்க அப்படிங்கறத நாங்க ஏத்துக்கிறோம் சீமான் வெல் ஆர்கனைஸ் லீடர் அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை ஏத்துக்கிறோம் இது என்னை அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லியது ஏத்துக்கிறோம் ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க அண்ணன்கிட்ட கிட்ட சொல்லுங்க உங்க தலைவர் சொல்லுங்க தலைவரே இல்ல தலைவர் எங்களுக்கு தேசிய தலைவர் தான் எங்க அண்ணன்கிட்ட கிட்ட சொல்றேன் உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த உறுப்பினர் அட்டையில தலைவர் படத்தை மட்டும் எடுக்க சொல்லிருங்க அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு அண்ணன் அப்படி வந்து சொன்னேன் அண்ணன் அப்படி ஒரு கட்சியே எனக்கு தேவையில்லை என்று அண்ணன் சொன்னார் நான் அந்த அதிகாரிகிட்ட சொன்னேன் ரெண்டாவது முறை சோதனைக்கு எனக்கு கூப்பிட்டாங்க திருப்பி கூப்பிட்டாங்க அப்ப சொன்னேன் இந்த மாதிரி அவர் சொன்னத சொல்ல நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாங்க இதை நீங்க போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு அப்படியே தலையை புரிஞ்சுட்டாரு என் வீட்டுக்கு போன ரெய்டியா அவர் வீட்டுக்கு போலன்னு கேட்டேன் அதுக்கும் அவருக்கு பதில் இல்லை ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் நாம் கட்சி என்பது இந்திய நிலப்பரப்பில் ஒழுக்கத்தை கட்டமைக்கிற ஒரு அரசியல் இராணுவம் என்பது என்னைய அதிகாரினுக்கும் தெரியும் எல்லோருக்கும் தெரியும் ஆனால் எதை பார்த்து பயப்படுறான் எட்டு புள்ளி ரெண்டு வாக்கை பார்த்து பயப்படல தலைவர் பிரபாகருடைய படத்தை பார்த்து பயப்படறான் எந்த தலைவனை தீவிரவாதி என்று நினைத்து வைத்திருந்தோமோ அந்த தலைவனை கொண்டு போய் சேர்த்துட்டாரே சீமான் என்று பயப்படுகிறான் எனக்கு முன்பாக பேசி சொன்னது போல சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அண்ணன் பிரபாகருடைய படம் போட்டு மட்டுமல்ல தமிழர் நிலத்திலே துரோகியினை சிலைகளை உடைத்து தலைவர் பிரபாகருடைய சிலைகள் காலத்தை உருவாக்குவோம்